இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த 7 நாட்களுக்கு அடுத்த வாரம் கடகராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். 29/4/2024 5/5/2024 வரைக்கும் முதல்ல கடகராசி என்பர்களுக்கு பார்த்துருவோம். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் ராகு பகவான் இருக்கார். நீங்கள் குறிப்பாக மது அல்லது பிற போதைப் பொருட்களை உட்கொள்கிறத தவிர்த்திடணும். ஏன்னா இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மன அழுத்தத்தையும் அது அதிகரிக்க போகுது. இந்த வாரம் உங்களை சாதகமாக்கி கொள்ளும் நண்பர்கள் அல்லது உறவினர்களிடம் இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். மேலும் உங்கள் பணத்தை எப்போதும் செலவழிக்க முயற்சி செய்யணும். வியாபாரம் செய்யும் இந்த ராசிக்காரவங்க வாரத்தின் ஆரம்ப நாட்களில் சந்திரன் ராசியிலிருந்து 10வது வீட்டில் அமர்றனால எந்த விதமான முதலீடுகளையும் தவிர்த்திடணும். மொத்தத்தில் பண விஷயங்களில் நேரம் நல்லது. அதனால் நீங்கள் உங்களை கவனமாக வச்சிருக்கிறதன் மூலம் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். தொலைதூர உறவினர்களிடமிருந்து தொலைபேசி அல்லது சமூக ஊடகங்கள் மூலம் நீங்கள் சில சோகமான செய்திகளை பெறலாம். இந்த காரணத்திற்காக உங்கள் பெற்றோருடன் சேர்ந்து நீங்கள் சில பதட்டத்தை உணரலாம். இந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் இருந்தே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை தயார்படுத்திக்கணும். பணியிடத்தில் உங்கள் வெற்றிக்கு இடையூறாக இருந்தவங்க எல்லாரும் உங்கள் கண்முன்னே நழுவி போவாங்க. அதனால் உங்கள் மன உறுதியை அதிகரிப்பதோடு உங்கள் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு பணியையும் முன்பை விட அதிக நேரத்தில் முடிக்க முயற்சி செய்ய முடியும். இந்த வாரம் தொடக்கத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டி வரும். நடுப்பகுதிக்கு பின்னாடி தானாக ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றி காண்பீங்க. இந்த சூழ்நிலையில் இணையத்தை பயன்படுத்துறதன் மூலம் உங்கள் அறிவை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பாடங்களை புரிஞ்சு கொள்வதும் நல்லா முயற்சி செய்ய முடியும். பரிகாரம்னு பார்த்திங்கன்னா ஓம் ஹனுமனை தான் நீங்கள் கும்பிடணும். 41 முறை ஓம் ஹனுபதே நமகன்ற மந்திரத்தை ஜெபிச்சாலே போதும்.
கடகராசி என்பர்களை எடுத்துக்கிட்டால் பதட்டமான சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் ஓய்வு கொடுப்பதன் மூலம் சிறந்த முடிவை எடுக்க இயலும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். நீங்கள் 29ஆம் தேதி தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் நன்மை பெறலாம். இதன் மூலம் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையான சிந்தனையெல்லாம் உருவாகும். மாத இறுதியில் சிறப்பான வளர்ச்சி காண்பீங்க. உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் அணுகுமுறையில் நம்பிக்கை இருக்கும்.
மே 1ஆம் தேதி முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீங்க. குறைந்த முயற்சியில் உங்கள் இலக்குகளை அடைவீங்க. 2ஆம் தேதி நீங்கள் எதிர்பார்த்தபடி இல்லை. அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க இயலாது. எந்த காரணத்தினால் நீங்கள் சுயமுயற்சியை நம்புறீங்களோ அந்த காரணமே உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க வேணாம். 3ஆம் தேதி திரைப்படம் பார்க்குறது, இசை கேட்குறது, இந்த மாதிரி நீங்கள் உங்களை அமைதிப்படுத்திக்கிறங்க. ஏன்னா அமைதி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். 4ஆம் தேதி நம்பிக்கை இழக்கும் சூழலெல்லாம் உருவாகுது. தடைகளை சமாளித்து நன்மைக்கான நம்பிக்கையுடன் இருக்கணும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கடகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் சற்று வலுவாகவே இருக்குது. இந்த வாரத்தில் ஆரோக்கியம் வழக்கத்தை விட வலுவாக இருப்பதனால உடல் உபாதையிலிருந்து நிவாரணம் பெற முடியும். இந்த ராசிக்காரவங்களுக்கு இயல்பு பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் ஒரு நாளை மட்டும் மனதில் வச்சு முடிவுகளை எடுக்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்தணும். இது போன்ற சூழ்நிலையில் தேவைக்கு அதிகமான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கிற்காக செலவிடுவதை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா நீங்கள் எதிர்காலத்தில் நிதி சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வசதிகளை அனுபவிப்பதில் ரொம்ப பிஸியாக இருக்க போகிறீங்க. உங்கள் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற உங்களுக்கு நேரமே இல்லை. அதனால் நீங்கள் அவர்களை கோபப்படுத்துவதன் மூலம் குடும்ப சூழலை அழுத்தமாக மாற்றலாம். இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு 10வது வீட்டில் வியாழன் இருக்குது. பலருக்கு தொழில் மற்றும் கல்வி நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க கல்வி மற்றும் அனுபவங்களுக்கு சிறந்த வெளிப்பாட்டை கொடுத்து பல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களை குறைச்சி மதிப்பிடுவதில் தவறே கிடையாது. மாணவர்கள் இந்த நேரத்தில் மகத்தான வெற்றியை பெறுவீங்க. தவிர பல சுபகிரகங்களின் தாக்கமும் உங்களுக்கு நல்ல பலனையே தருது. அதனால் கல்வி கற்க வெளிநாடு போகணுன்ற கனவுல இருக்கும் மாணவர்களுக்கு கிரகங்களின் இந்த சுப காரியத்தினால உங்கள் விருப்ப பள்ளி கல்லூரிகளில் சேர்க்க முடியும். அதனால் ஓம் ஹனுமதே நமகன்னு 11 முறை நீங்கள் ஜெபிச்சாலே உங்களுக்கு போதும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நியாயமற்ற கோரிக்கைகளை நீங்கள் வைப்பீங்க உங்கள் அன்புக்குரியவர்கிட்ட. இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த சூழ்நிலையில் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு பதிலாக அவர்களுடன் அமர்ந்து இந்த பிரச்சனை தொடர்பாக தேவையான விவாதங்களை நடத்தணும். உங்கள் மனைவியுடனான உங்கள் சண்டையில் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த நேரத்தில் எதிர்மறை எண்ணங்களும் உங்கள் மனதில் தோன்றும். இதனால் உங்கள் திருமண வாழ்க்கை சோகமாக மாறியதாக நீங்கள் உணர்வீங்க.
சிம்மராசி என்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துருவோம். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் அதிர்ஷ்டத்தை அதிகம் சார்ந்து தான் இருக்க வேணாம். மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யணும். ஏன்னா அதிர்ஷ்டமே ரொம்ப சோம்பேறித்தனமானது என்பதை நீங்களும் நன்றாக புரிஞ்சிருப்பீங்க.
அதனால் சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறாரு. முதலீட்டிற்கான பல புதிய மற்றும் கவர்ச்சிகரமான வாய்ப்புகளை பெறலாம். ஆனால் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு முதலீட்டையும் விரிவாக சிந்தித்து அந்த திட்டங்களை முழுமையாக படித்த பிறகு தான் உங்கள் பணத்தை முதலீடு செய்யணும். அதை நீங்கள் முதல்ல நினைவில் கொள்ளணும். அதன் மூலம் பல்வேறு வகையான அபாயங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கிற முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சாதாரண பலன்களை பெறலாம். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிற்கு போகையில் குடும்பத்தில் உள்ள இளைய உறுப்பினர்களுக்கு ஒரு பரிசு அல்லது ஏதாவது உணவுப் பொருளை எடுத்துக்கிறலாம். அதனால் அவங்க மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் இதனால் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மேலும் சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சனி பகவான் அமர்றாரு. இந்த வாரம் வேலையில் முன்பை விட சிறப்பாக இருக்கும். அதனால் உங்கள் மோசமான மனநிலை கூட மேம்படும். மேலும் இப்போது நீங்கள் ஒவ்வொரு பணியையும் ரெட்டிப்பு ஆற்றலுடன் வெற்றிகரமாக முடிப்பதை பார்க்கலாம். உங்களின் கடின உழைப்பை கண்டு உங்களின் உத்தியோகத்தில் இருப்பவங்க உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதனால் உங்களின் சம்பளம் உயரும், அந்த வாய்ப்புகள் வரும். இந்த வாரம் வீட்டில் தாய் அல்லது தந்தையின் உடல்நிலை சரியில்லாமல் பல மாணவர்களை தொந்தரவு செய்யலாம். அதனால் உங்கள் கல்வியில் சரியான ஆற்றலை நீங்கள் செலுத்த முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் எதிர்காலத்தில் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயன்ற பழங்கால நூலை தினமும் ஜெபிக்கணும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா சிம்மராசி அன்பர்களுக்கு வளர்ச்சி குறைஞ்சு இருப்பீங்க. தேவையற்ற கவலைகள் வருது. இந்த உணர்வுகளை தவிர்க்கிறது நல்லது. 29ஆம் தேதி செயல்களை பொறுமையுடனும் சமயோஜித புத்தியுடனும் மேற்கொள்ளணும். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் குழப்பத்தை உண்டாக்குது. இந்த உணர்வுக்கு ஆளாக தவிர்த்துருங்க. 30ஆம் தேதி உங்கள் முயற்சிகளில் வெற்றிக்கான போராட வேண்டி வரும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலம் பதட்டத்தை நீங்கள் சமாளிக்கலாம். மே 1ஆம் தேதி ஆக்கப்பூர்வமான பலன்கள் இல்லை. உங்களிடம் தைரியமும் உறுதியும் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு உற்சாகமான போக்கு தேவை. சிறிய பயணம் மற்றும் மாறுதல் உங்களுக்கு சாத்தியமாகுது. 2ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சி காணப்படும் நாள். கடினமான பணிகளையும் எளிதாக முடிச்சிருவீங்க. உடல் மற்றும் மன தைரியத்துடன் இருப்பீங்க. 3ஆம் தேதி சிறிது மாறுதல்களை கொண்டு சேர்க்கும் நாள். நீங்கள் சூழ்நிலையை சமாளித்து உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிறணும். தைரியத்துடனும் இருப்பீங்க. பயணங்கள் ஏற்படலாம். 4ஆம் தேதி வெறுமை உணர்வு இருக்கும். வேதனை தரும் சூழ்நிலை இருக்கும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சமநிலை இழப்பீங்க. திரைப்படம் பார்க்குறது அல்லது இசை கேட்குறது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆறுதல் கிடைக்கும். சிம்மராசி என்பவர்கள் மன ஆறுதல் மற்றும் உடல் வலிமைக்காண்டி தவறாமல் நீங்கள் தியானம் செய்யணும், யோகா செய்யணும்.
அப்போ தான் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் புதிய காற்றில் வீட்டை விட்டு வெளியே போய் சில விளையாட்டு போன்ற செயல்களில் பங்கேற்கவும். இந்த வாரம் சந்திரன் ராசிக்கு 8வது வீட்டில் ராகு இருக்கனால நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். அதனால் நீங்கள் விருப்பாமலேயே கூட சங்கடமாக நீங்கள் உணர்வீங்க. அதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் அமைதியாக இருக்க பழகிக்கிறணும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தணும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் நண்பர்களும் உங்களுடன் ஒரு தூணாக நிற்பதை பார்க்கலாம். இது போன்ற பல சூழ்நிலைகள் உங்கள் முன்னாடி எழும். ஏன்னா இந்த நேரம் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு தேவைப்படும் நேரத்தில் ஆதரவை வழங்க உதவும். இந்த வாரம் வேலையில் இருக்கும் ஓய்வு நேரம் மொபைலில் நீங்கள் வெப் சீரியல் பார்க்குறது உங்கள் மேலதிகாரிகளுக்கு பிடிக்காமல் போயிடும். இது அவங்களுக்கு முன்னால் இருக்கும் உங்கள் படத்தையும் இமேஜை பாதிக்கும். இந்த வாரம் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீங்க. படிப்பில் முழு மனதுடன் உங்களை அர்ப்பணித்து கவனத்துடன் படிக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா துர்கா சாலிசாவை சொன்னாலே நல்லது. இந்த வாரம் உங்கள் காதலர் உங்கள் அனுபவத்திலிருந்து சிறந்த ஆலோசனையை விரும்புகிறாரு. ஆனால் நீங்கள் அவரை திருப்திப்படுத்த தவறுறீங்க. உங்கள் இருவரின் தனிப்பட்ட காதல் உறவுகளில் யாருடைய எதிர்மறையான தாக்கம் தெளிவாக தெரியும். உங்கள் மனைவியுடனான தினசரி மோதல்கள் இந்த வாரம் மோசமாக மாறுது. இதனால் குடும்பத்திலும் அமைதியின்மை நிலவுது. இதனால் அனைவருக்கும் பிரச்சனைகள் ஏற்படுது.
கன்னிராசி என்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கன்னிராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அனைத்து கர்ப்பிணி பெண்களும் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களின் கவனக்குறைவு உங்களுக்கு விருப்பமில்லாமல் கூட பிரச்சனைகளை உண்டாக்க வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் மன அழுத்தம் அதிகரித்து பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த வாரம் ராகு சந்திரனின் 7வது வீட்டில் இருக்குது. நெருங்கிய உறவினர்களின் வீட்டுக்கு போகிறது உங்கள் நிதிநிலையை கெடுக்கும். ஏன்னா அவர்கள் உங்களிடமிருந்து ஒருவித பண உதவியை எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால குடும்பத்துடன் திட்டமிட்ட பயணம் கொஞ்ச காலம் தள்ளி போடணும். அந்த அச்சமும் இருக்குது. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளும் சற்றே மகிழ்ச்சியற்றவர்களாக இருப்பீங்க. இந்த வாரம் உங்கள் போட்டியாளர்கள் அல்லது எதிரிகளின் ஒருவர் வேலையில் உங்களுக்கு எதிராக சதி செய்வாங்க. அதனால் நீங்கள் ஆரம்பம் முதலேயே எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் கண்கள் மற்றும் காதுகள் திறந்து வேலை செய்யணும். இந்த நேரம் உயர்கல்விக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கணும்.
அப்படின்ற எண்ணங்களை வச்சுருந்தீங்கன்னா சுபவிரயமாக அது இருக்கும். சுபகிரகங்களின் ஹெல்ப்பும் உங்களுக்கு கிடைக்கிது. உங்கள் ராசியில் சாதகமான அம்சம் உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்த உதவுது. உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆதரவாக உங்கள் உதவி இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை விநாயகர் பெருமானுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் மாலை சாத்தணும். அருகம்புல் மாலை ரொம்ப நல்லது.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் வார தொடக்கமே சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் இலக்குகளை எளிதில் அடைய முடியும். இன்று நீங்கள் சிறந்த திட்டங்கள் மூலம் பயன் பெறுவீங்க. 29ஆம் தேதி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரலாம். நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்கள் ஆலோசனையை பெறணும். 30ஆம் தேதி எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் நம்பிக்கையை குலைச்சிரும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ளணும். மேடே மே 1ஆம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன்களை அமைய பரிந்துரைக்கப்படுறீங்க. விவேகத்துடன் நடந்துக்கணும். ஆனால் வார்த்தைகளை பேசாத வகையில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இன்று ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் வலிமை காரணமாக இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. மூத்தவர்களின் ஆதரவு பெறுவீங்க. அதனால் சிறப்பாக உணர்வீங்க. 3ஆம் தேதி பலன்கள் கலந்து இருக்கும். எந்த செயலையும் செய்வதற்கு முன்னாடி யோசித்து செய்கிறது நல்லது. உங்கள் தொடர்பால் திறமையுடன் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் தேவை. 4ஆம் தேதி உங்களுக்கு செழிப்பான நாளாக இருக்குது. நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அனுசரணையான அணுகுமுறை மூலம் நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீங்க. கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா மருத்துவரின் கடின உழைப்பு மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் சரியான கவனிப்பு உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னேற்றத்தை அளிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படணும்னா இத்தனை பேர் உங்களுக்கு உதவணும். இந்த வாரம் சனி சந்திரன் 6வது வீட்டில் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக பல முன்னேற்றங்கள் இருக்கும். இதன் மூலம் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பில்கள் மற்றும் கடன்களை எளிதாக திரும்ப செலுத்த முடியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பணத்தை யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கணும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் வசதிகளை அனுபவிக்கிறதுல ரொம்ப பிஸியாக இருக்க போகிறீங்க. உங்கள் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற உங்களுக்கு நேரமே இல்லை. அதனால் நீங்கள் அவங்கள கோபப்படுத்துவதன் மூலம் குடும்ப சூழலை அழுத்தமாக மாற்றலாம். கடந்த காலத்தில் நீங்கள் உங்கள் தொழிலில் சில ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இந்த வாரம் விஷயங்கள் மீண்டும் சிறப்பாக தொடங்கும். மேலும் உங்கள் வணிகம் நேர்மறையான திசையில் நகரத் தொடங்கும். அதனால் உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதில் நீங்கள் வெற்றியை பெற முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கலவையான முடிவுகளை தரும். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு வழக்கத்தை விட நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், மருத்துவ அறிவியல், சட்டம், ஃபேஷன் டிசைனிங், இன்டீரியர் டெக்கரேஷன் இந்த மாதிரி பாடங்களை நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பழங்கால நூலான நாராயண நூலை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். காதல் பார்த்தீங்கன்னா தனித்துவமான உணர்வு என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. நீங்கள் உங்கள் காதலியுடன் நெருக்கமாக இந்த வாரத்தில் இருக்கக்கூடும். மேலும் உங்கள் உணர்வுகளை அவர்களுடன் பகிர்ந்துக்கிருவீங்க. அதே சமயம் இதுவரை தனிமையில் இருந்த இந்த ராசிக்காரவங்க வாழ்வில் யாரோ ஒரு சிறப்பு தட்டி கேட்பாங்க. இருந்தாலும் மேலும் நீங்கள் தொடர்வதற்கு முன்னாடி மற்ற நபர்களின் நம்பகத்தன்மையை அறிஞ்சுக்கிறணும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் ஒரு சிறிய விருந்தாளியின் சத்தம் கேட்கும். அதனால் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி அலை தொடங்க ஆரம்பிக்கும். அதனால் வீட்டின் சூழ்நிலையும் ரொம்ப இனிமையானதாக மாறும். இதுவரை இந்த பதிவில் கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான இந்த வார Rasi palan 29/4/2024 5/5/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.